ஓம் நமோ வெங்கடேஷாய. Tirupati க்கு வர்ற எல்லா பக்தர்களுக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். நாம இன்னைக்கு Tirupati யை சுத்தி இருக்கிற புனிதமான கோயில்களையும் அங்க எப்படியெல்லாம் போயிட்டு வரலாங்கிறத பத்தியும் விரிவா பார்க்க போறோம்.
நம்ம எல்லாரோட முதல் நோக்கமும் திருமலைக்கு வந்து ஏழுமலையானை தரிசிக்கிறது தான் இல்லையா? ஆனா அந்த ஏழு மலைகளுக்கு அந்த பக்கமும் சொல்லப்போனா ஒவ்வொரு அடி எடுத்து வச்சாலும் அங்கு ஒரு புராண கதை ஒளிஞ்சிருக்கு. அந்த முழு தெய்வீக அனுபவத்தையும் நாம அடையோம்னா இந்த கோயில் சுற்றுப்பயணங்கள் தான் அதுக்கான சாவி. வாங்க, இந்த அருமையான பயணத்தை நாம ஒன்னா சேர்ந்து ஆரம்பிக்கலாம். சரி, பக்தர்கள் எந்த கஷ்டமும் இல்லாம இந்த கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரத்துக்கு ஆந்திர பிரதேச சுற்றுலா வளர்ச்சி கழகம், அதாவது நம்ம ஏபிடிடிசி சில சூப்பரான டூர் பேக்கேஜஸ் வச்சிருக்காங்க. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
ஓகே, இப்போ உங்களுக்கு எந்த பயணம் சரியா இருக்கும்னு பார்க்கலாமா? இங்க பாருங்க, நீங்க Tirupati க்குள்ள இருக்கிற கோவில்களை மட்டும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா லோக்கல் டெம்பிள்ஸ் பேக்கேஜ் இருக்கு, வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான். இல்ல அதோட சேர்த்து காளஹஸ்தி இல்லனா காணிப்பாக்கம் மாதிரியான சக்தி வாய்ந்த இடங்களுக்கும் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கும் நல்ல ஆப்ஷன்ஸ் இருக்கு.
இப்போ பக்தர்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமான ஒரு டூர், அதாவது உள்ளூர் கோயில் சுற்றுப்பயணம். அந்த பயணத்துல நாம இப்போ மனசால ஒன்னா சேர்ந்து போக போறோம். வாங்க, அந்த பயணத்துல வர்ற ஒவ்வொரு புனிதமான இடத்தோட மகிமையும் நாம முழுசா உணர்வோம். நம்ம பயணத்தோட முதல் ஸ்டாப் திருச்சானூர். அலர்மேல் மங்காபுரம்னு ரொம்ப அழகா சொல்லுவாங்க. இங்கதான் நம்ம வெங்கடேஸ்வர பெருமானோட இதயராணி பத்மாவதி தாயார் கருணையோட அருள்பாலிக்கிறாங்க. இந்த இடத்தோட ஸ்தல புராணம் ரொம்பவே சுவாரஸ்யமானது தெரியுமா? இங்க பத்ம சரோவரம்னு ஒரு புனிதமான குளம் இருக்கு. அந்த குளத்துல இருந்த ஒரு தங்க தாமரையில இருந்து தான் நம்ம மகாலட்சுமி தாயார் பத்மாவதியா அவதாரம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷம் கடுமையான தவம் இருந்து நம்ம வெங்கடேஸ்வர பெருமானோட தரிசனத்தையே பெற்றாங்க. திருச்சானூர்ல தாயார மனசு குளிர தரிசனம் செஞ்சாச்சு. அடுத்து நாம போற இடம் முக்கோடி. பேர்லயே இருக்கு பாருங்க, மூணு புண்ணிய நதிகள் ஒன்னா சேர இடம். இங்கதான் அகத்திய முனிவரே பிரதிஷ்டை செஞ்ச ரொம்ப சக்தி வாய்ந்த அகஸ்தீஸ்வரர் கோயில் இருக்கு.
நம்ம ஸ்ரீனிவாச பெருமானுக்கும் பத்மாவதி தாயாருக்கும் கல்யாணம் முடிஞ்சதும் அகத்திய முனிவர் ஒரு வேண்டுகோள் வச்சாரு. அதுக்காக அந்த கல்யாண தம்பதிகள் ரெண்டு பேரும் ஆறு மாசம் அவரோட ஆசிரமத்திலே தங்கியிருந்தாங்க. ஆமாங்க, அந்த புனிதமான இடம்தான் இது. அகஸ்தியரே இங்க சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சதாலதான் இதுக்கு அகஸ்தீஸ்வரர் கோயில்னு பேரு வந்துச்சு.
அகத்தியர் ஆசிரமத்திலிருந்து நம்ம அடுத்த பயண நிறுத்தம் ஸ்ரீனிவாச மங்காபுரம். இங்கேயும் ஒரு சிறப்பு இருக்கு. பெருமாள் தாயாரோட கல்யாணம் முடிஞ்ச கையோட ஆறு மாசம் தங்கியிருந்த இன்னொரு புனிதமான இடம் தான் இது.
இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? பெருமாள் திருமலைக்கு திரும்பி போறதுக்கு முன்னாடி நமக்காக, தன்னோட பக்தர்களுக்காக ரெண்டு அற்புதமான வரங்களை கொடுத்தார். மொத வரம் என்னன்னா, சில பேரால திருமலைக்கு வர முடியாம போகலாம் இல்லையா, அவங்க இங்க வந்து தரிசனம் செஞ்சாலே திருமலையில தரிசனம் செஞ்ச அதே புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னாரு. ரெண்டாவது வரம், இங்க நடக்கிற கல்யாண உற்சவத்துல யார் கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு கல்யாண தடையெல்லாம் நீங்கி மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை அமையும்னு ஆசீர்வதிச்சார்.
அடுத்து நாம எங்க போறோம் தெரியுமா? உலகத்துக்கே படியளக்கிற அந்த ஏழுமலையானுக்கு யார் படியளந்தா, யாரு பாலூட்டி சீராட்டி வளர்த்தா? அந்த தாய் நம்ம வகுளமாதா. அவங்களோட திருக்கோயிலுக்கு தான் இப்போ நாம போறோம். இதுக்கு பின்னால ரொம்ப உருக்கமான ஒரு கதை இருக்குங்க. துவாபர யுகத்துல நம்ம கண்ணனோட திருமணத்தை பார்க்க முடியலையேன்னு யசோதை அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம். அப்போ கிருஷ்ணர், அம்மா கவலைப்படாதீங்க, கலியுகத்துல அந்த பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்னு வாக்கு கொடுத்தாரு. அந்த வாக்கு காப்பாத்துறதுக்காகத்தான் யசோதை அம்மாவே வகுள மாதாவா மறுபிறவி எடுத்து தன்னோட செல்ல மகன் வெங்கடேஸ்வரருக்கும் பத்மாவதி தாயாருக்கும் முன்னாடி நின்னு திருமணத்தை நடத்தி வச்சாங்க.
சரி, இப்ப நாம Tirupati யில இருக்கிற ஒரே ஒரு பெரிய சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அதுதான் கபில தீர்த்தம். இங்க இருக்கிற புனிதமான நீர்வீழ்ச்சியும் தானா உருவான சுயம்புலிங்கமும் ரொம்ப ரொம்ப பிரபலம்.
புராணங்கள் என்ன சொல்லுதுன்னா, கபில மகரிஷின்னு ஒருத்தர் இங்க ஒரு குகையில உட்கார்ந்து சிவபெருமான நினைச்சு தவம் இருந்தாராம். அதனாலதான் இந்த இடத்துக்கு அவர் பேர்ல கபில தீர்த்தம்னு பேரு வந்துச்சு. இதோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி, இங்க இருக்கிற சிவலிங்கத்தை யாரும் செதுக்கி வைக்கல, அது தானாவே தோன்றிய ஒரு சுயம்பு லிங்கம்.
நம்ம இந்த உள்ளூர் பயணத்தோட கடைசி ஸ்டாப், ஆறாவது நிறுத்தம். இப்ப நாம Tirupati ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலேயே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கிற ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கோம்.
இந்த கோயிலுக்கு சரித்திரத்துல ஒரு முக்கியமான இடம் இருக்கு. ஒரு காலத்துல சிதம்பரம் நடராஜரோட உற்சவர் சிலைக்கு ஒரு ஆபத்து வந்தப்போ அந்த சிலைய பாதுகாப்பா எங்க கொண்டு வந்து வச்சாங்கன்னு தெரியுமா? இங்கதான். ஆபத்தெல்லாம் போனதுக்கு அப்புறம் மூர்த்திய மறுபடியும் சிதம்பரத்துக்கே கொண்டு போயிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்மளோட புனிதமான விஷயங்களை காப்பாத்துறதுல இந்த கோயில் எவ்வளவு பெரிய பங்கு வகிச்சிருக்குன்னு பாருங்க.
Tirupati யோட உள்ளூர் கோவில்களை எல்லாம் தரிசனம் பண்ணியாச்சு. ஒருவேளை உங்க யாத்திரையை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி இன்னும் சில தெய்வீகமான இடங்களை பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசை இருந்தா அதுக்கு வேற என்னென்ன டூர் ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
இப்ப நீங்க உங்க பயணத்தோட நோக்கத்துக்கு ஏத்த மாதிரி டூரை செலக்ட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க புதுசா ஒரு வேலையோ தொழிலையோ ஆரம்பிக்க போறீங்கன்னா தடைகளை எல்லாம் நீக்கிற காணிப்பாக்கம் விநாயகரை போய் பார்க்கறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ராகு கேது தோஷம் இருக்கு, அதுக்கு பரிகாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு காளஹஸ்தி சிவன் கோயில் தான் மிகச்சிறந்த இடம்.
சரித்திரத்துல ரொம்ப ஆர்வம் இருக்கிற பக்தர்களுக்கு இந்த சுற்றியுள்ள கோயில்கள் பேக்கேஜ் ஒரு பெரிய பொக்கிஷம்னு தான் சொல்லணும். இது உங்களை கார்வேட்டி நகரத்துல ஆரம்பிச்சு சுருட்டப்பள்ளி வரைக்கும் ஏழு பழமையான ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்களுக்கு கூட்டிட்டு போகும். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தனி புராணம், ஒரு தனி கட்டடக்கலைன்னு ரொம்பவே அருமையா இருக்கும்.
Tirumala மேல இருக்கிற ஆறு கோயில்களை பார்க்கறதுக்கு ஒரு ஸ்பெஷல் பஸ் சர்வீஸ் இருக்கு. அதுக்கு பேரு ஹாப் ஆன் ஹாப் ஆஃப்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க நூத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் வாங்கிட்டா போதும். ஒரு கோயில்ல இறங்கி நல்ல நிதானமா சாமி கும்பிட்டுட்டு வெளியில வந்து நின்னீங்கன்னா அடுத்த பஸ் வரும். அதுல ஏறி அடுத்த கோயிலுக்கு போலாம். உங்க நேரத்துக்கு ஏத்த மாதிரி தரிசனம் பண்றதுக்கு இது ரொம்பவே வசதியான ஒரு ஏற்பாடு.
ஓகே, இவ்வளவு நேரம் இந்த தெய்வீக பயணங்களை பத்தி பேசணும். ஆனா இதுக்கெல்லாம் எப்படி புக் பண்றது, அந்த முக்கியமான விவரங்களை இப்ப தெளிவா பாத்திரலாம். புக் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். ஒன்னு, Tirupati பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிற ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ்ல புக் பண்ணலாம். இல்லனா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸ்லயும் நேரடியா புக் பண்ணலாம். உங்க வசதிக்காக அவங்களோட ஃபோன் நம்பர்ஸை இங்க கொடுத்துருக்கோம் பாருங்க. போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறது எப்பவுமே நல்லது.
உங்க பயணம் எந்த சிக்கலும் இல்லாம நல்லபடியா அமையறதுக்கு இதோ சில டிப்ஸ். முடிஞ்சா ஒரு நாளைக்கு முன்னாடியே புக் பண்ணிடுங்க. அப்பதான் பஸ்ல நல்ல சீட், அதாவது முன்னாடி சீட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம், இந்த லோக்கல் டூர் கோவிந்தராஜ சுவாமி கோயில்ல முடிஞ்சிரும். அங்க இருந்து நீங்க தங்கி இருக்கிற இடத்துக்கு நீங்க தான் பார்த்து போகணும். அப்புறம் சுத்தி இருக்கிற கோயில்களுக்கு போற டூர்ல மதியம் சாப்பாடு கிடையாது, அது நம்ம செலவு தான்.
பாத்தீங்களா, திருப்பதியோட ஒவ்வொரு மூலையிலையும் ஒரு தெய்வீக கதை நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ சொல்லுங்க, உங்க மனச தொட்டு அந்த புனித கதையை அனுபவிக்க நீங்க எப்போ உங்க பயணத்தை திட்டமிட போறீங்க? இதுதான் அதுக்கு சரியான நேரம். உங்க பயணம் பரிபூர்ண ஆசீர்வாதங்களோட அமைய என்னோட பிரார்த்தனைகள். கோவிந்தா கோவிந்தா.